அத நீ பார்த்தனா கண்டிப்பா வேணான்னு சொல்ல மாட்டேன்.
அப்படி என்ன?
நீ மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த பொண்ணும் அத வேணான்னு சொல்ல மாட்டாங்க. வா காட்டுற, வா.
ஓ விடுங்க, ஓடிட மாட்டேன்.
ஓடிடுவேன்னு சொல்லியா கைய பிடிச்சேன்? கிஃப்ட் கொடுக்கலான்னு பார்த்தா ஓவரா ஆடுறிய. கண்ணு மூடு, கண்ணு மூடு,
பில்டப்லாம் ஹெவியா இருக்கு, கெஸ் பண்ணவே முடியல.
கண்ணை மூடு. ஏய், அந்த ஓட்ட கண்ணை மூடு.
சீக்கிரம் வந்துடுச்சா?
ம், இரு இரு இரு, அவசரப்படாத.
கண்ணு திறக்கலாமா? Quick quick quick.
கண்ணை தர.
ரொம்ப அழகா இருக்கு. நிஜமாவே எனக்கா?
உனக்குன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், உனக்கு தானே. It's for you. என்னதான் பொண்ணுங்க மாடர்ன் ஆயிட்டாலும் இந்த மாதிரி ஜுவல்ஸை பார்க்கும்போது அவங்களோட சுயநினைவை இழந்துருவாங்க. பிடிச்சிருக்கா?
ம்ஹும்.
என்னது பிடிக்கலையா?
இந்த மாதிரி பிடிச்சிருக்கான்னு கேக்குறது எனக்கு பிடிக்கல. பின்ன இவ்ளோ அழகா நீங்களே ஸ்பெஷலா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. So beautiful, I love it. Thank you. எப்போ வாங்குனீங்க?
நீ எனக்காக பிரேஸ்லெட் வாங்கினல்ல, அப்பவே வாங்கிட்டேன்.
ஆக்சுவலா அந்த பிரேஸ்லெட்டை பத்தி பேசினாலே அழுகுதான் ஞாபகம் வருது. நான் ரொம்ப அழுதுட்டேன்.
விடு, ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்க? நானும் அப்படி நடந்துட்டு இருக்க கூடாது. I'm sorry. ஆ, பிரேஸ்லெட்னு சொன்னதும் தான் எனக்கு ஞாபகம் வருது. இத பாரு.
ரெடி பண்ணிட்டீங்களா?
ம், ஆமா. எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் thank you
எதுக்கு?
மறுபடியும் இதை கையில போட்டுக்கிட்டதுக்கு.
ஆமா, அம்மா ஒத்துக்கிட்டாங்க.
ம்,
ஆனா Pooja அங்க போறதுக்கு ஒத்துக்கணுமே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
நீ பாத்துக்கிறியா? அவெல்லாம் ஒத்துக்க மாட்டா. அவ என்ன மாதிரியே ரொம்ப பிடிவாதக்காரி. அவ ஒரு மைண்ட் செட் பண்ணா மாறவே மாட்டா.
அவ உங்க பொண்ணா இருக்கலாம், உங்களை மாதிரியே இருக்கலாம். ஆனா நான் உங்களையே சமாளிக்கிறேன். அவளை எப்படி சமாளிக்கணும், கன்வின்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஓஹோ, பாப்போம்.
சரி, நான் இதை போட்டு பார்க்கவா?
ம் ம் போட்டுக்கோ.
ம்.
ம்
ஆ.
நான் போட்டு விடுறேன்.